நெமிலி அருகே இளைஞர் ஒருவர் உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த தமிழரசனை முன் விரோதம் காரணமாக கடந்த பதினாறாம் தேதி திருமால்பூரை சேர்ந்த பிரேம் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தனர். இதில் படுகாயமடைந்த தமிழரசன் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் தமிழரசன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக நெமிலி போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரேம் உட்பட ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் பிரேம்குமார், வெங்கடேசன், சதீஷ்குமார், மணிகண்டன், நவீன் ஆகிய ஐந்து பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா உத்தரவிட்டுள்ளார்.